ஏங்க, என்ன இருந்தாலும் அவ நம்மளோட பொண்ணுங்க. நம்ம பொண்ணு சாக கிடக்குறான்னு சொல்லும்போது நீங்க எப்படி, நீங்க ஏதாவது ஒரு முடிவை எடுத்தே ஆகணுங்க.
இன்னைக்கு மோகனா அப்படின்னா எல்லா மேக்ஸிமம் எல்லா லேடீஸுக்குமே தெரியற மாதிரி தான் இருக்கேன். எங்க போனாலும் ரெகக்னைசேஷன் கிடைக்குது எனக்கு. லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்டா கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அதை நான் வந்து பாசிட்டிவா தான் பாக்குறேன். கூப்பிடும்போதே மோகனாமா, அது மோகனான்னு கூட கூப்பிட மாட்டாங்க, மோகனா அம்மான்னு கூப்பிடும்போது அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நிறைய பார்த்த உடனே லேடிஸ் எல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க, ஈவன் ஜென்ஸ் கூட கண்டுபிடிச்சிடுறாங்க. ரிசல்ட் வருது அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே வெயிட் பண்ணுவோம். திருப்பி அவங்களுக்கு கால் பண்ணி நான் செலக்டா இல்லையான்னு கேட்கணும்னு தோணும். கேட்டா தப்பா நினைச்சுக்குவாங்களோ, என்ன அந்த அம்மா எப்ப பாரு நைன் நைன், தூக்கம் வராது, ரொம்ப கஷ்டப்படுவோம். இதுல செலக்ட் ஆயிட்டோம், இந்த மாதிரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் நமக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்கும் அப்படிங்கறதெல்லாம் இருக்கும்ல. ஸ்டார்டிங் டைம்ல நான் இந்த கேரக்டர் தான் பண்ணுவேன், இதுதான் பண்ணுவேன் அப்படின்லாம் நம்ம சூஸ் பண்ணவே முடியாது. சீரியல்ல கமிட் ஆகிறோம் அப்படின்னா அந்த கேரக்டர் நல்லா வருங்க, ரொம்ப நாள் வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா திடீர்னு நாங்க சின்னதுல நிறைய கஷ்டங்கள் எல்லாம் பட்டோம். என்னதான் ஒரு நல்ல ஃபேமிலி இதெல்லாம் இருந்தாலும் சில நேரங்கள்ல ஃபினான்ஷியலா நிறைய விஷயங்கள் நமக்கு தேவையானது கிடைக்காது. இப்ப சொல்லணும்னா ஒரு ஸ்கூல் பேக் வந்து நம்ம ப்ராப்பரா எடுத்துட்டு போகணும் அப்படின்னா, எங்க வீட்டுல மூணு பொண்ணுங்கனால எங்க அக்கா போட்ட ட்ரெஸ்ஸை எனக்கு கொடுப்பாங்க, நான் போட்டதை என் தங்கச்சிக்கு கொடுப்பாங்க. இவங்க ஒரே கல்ல மூணு மாங்கான்னுவாங்க. நாம அது
இப்போ பதினாறு வயசுல உங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஸ்கூலே நிப்பாட்டிட்டாங்களா?
ஆமா, டென்த் முடிச்சு லெவன்த்து ஜாயின் பண்ண போதும் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ஷன் மீன்ஸ் அதை டைரக்டா யாருமே சொல்லவே மாட்டாங்க. ரிஜெக்ஷன் இல்லம்மா நீ செலக்ட் ஆகல அப்படின்னு எல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா அந்த டைம்ல ஆஹா சூப்பர்மா உங்க பர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருக்கு, இதுல கமிட் ஆயிடுவோம் அப்படின்னு எல்லாம் இருக்கும்ல. ஆனா அதுக்கப்புறம் பாடி ஷேமிங் அப்படிங்கும்போது சில பேர் வந்து கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லாம எந்த கடையில அரிசி வாங்குறீங்க, என்ன சாப்பிடுறீங்க, இந்த மாதிரி எல்லாம்.
வணக்கம் ஜானு, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சின்ன மருமகள் மோகனா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வந்து எல்லாரோட மனசுலையும் இப்போ ரீச் ஆயிருக்கு.
ஆமா,
ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மையாவே காட் கிஃப்டடா தான் பாக்குறேன் நான். ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த சேனலுக்கும் எங்க ரைட்டருக்கும் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நான் வந்து உண்மையாவே நன்றி சொல்லணும். ஸோ இன்னைக்கு மோகனா அப்படின்னா எல்லா மேக்ஸிமம் எல்லா லேடிஸுக்குமே தெரியற மாதிரி தான் இருக்கேன். எங்கே போனாலும் ரெகக்னைசேஷன் கிடைக்குது எனக்கு. ஸோ அது ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் எனக்கு.
இப்போ சின்ன மருமகள் பார்க்கும்போது ஓ இவங்க புதுசாக இப்போ தான் நடிக்க வந்திருக்காங்களோ அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். ஆனால் ஆக்சுவலி நீங்கள் வந்து ஒரு இருபதுக்கு மேலே சீரியல் இருக்கீங்க அப்படிங்கும்போது ஆஹ் உங்களுக்கான ரெகக்னேஷன் வந்து லேட்டா கிடைச்சிருச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
லேட்டா கிடைச்சாலும் லேட்டஸ்ட்டா கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அத நான் வந்து பாசிட்டிவா தான் பார்க்குறேன். இருபது சீரியலுக்கு மேல பண்ணிட்டோம். ஆனாலும் வந்து நமக்கு ஒரு இது கிடைக்கல. எத்தன கேரக்டர்ஸ் பண்ணியும் ஏன் நம்மளோட பேர் வந்து ரெஜிஸ்டர் ஆகலைன்னு ஒரு விஷயம் நம்ம யோசிப்போம்ல. ஸோ அத எல்லாத்தையுமே பீட் பண்ற வகையில இந்த சின்ன மருமகள் மோகனாங்கிற கேரக்டர் வந்து எனக்கு அமைஞ்சது உண்மையாவே ரொம்ப ரொம்ப ஹேப்பியான விஷயம். அதுக்கு நான் உண்மையாவே கடவுளுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன்.
ஓகே. இந்த சின்ன மருமகளுக்குள்ள வர்றதுக்கு எப்படி அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் ஆனுச்சு? என்ன மாதிரி விஷயங்கள் நடந்தது?
சின்ன மருமகளுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தீங்கன்னா, நெறைய அ இதெல்லாம் ஆடிஷன்ஸ் எப்பவும் போல தான் வந்து கூப்பிட்டாங்க ஃபோன் பண்ணி. இது மாரி ஒரு டெஸ்ட் ஷூட் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி போனோம். ஃபர்ஸ்ட்டு அந்த இதில செலக்ட் ஆவோமா, ஆக மாட்டோமான்றதெல்லாம் தெரியாது. ஆக்சுவலி நான் வந்து செலக்ட் ஆனது வேற ஒரு கேரக்டர் அதே இதுல. ஆனா அதுக்கப்புறம் சேஞ்ச் ஆயி திருப்பி அம்மா கேரக்டருக்கு மாத்தினாங்க. ஆக்சுவலா நான் சேஞ்ச் ஆனது வந்து அத்தை கேரக்டர். சாவித்திரின்னு ஒரு கேரக்டர் இல்லையா? அந்த கேரக்டருக்கு தான் நான் செலக்ட் ஆனேன். ஆனா அதுக்கப்புறம் ஒரு சேஞ்சஸ்னா அதுக்கப்புறம் அவங்கள என்ன எந்த கேரக்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கும்போது, ஓகே அம்மா கேரக்டருக்கு இவங்க கரெக்ட்டா இருப்பாங்க அப்படின்னு என்ன அப்படி சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ எனக்கு ஒரு வாய்ப்பு போனாலும் அத விட பெட்டரா கிடைச்சதேங்கிறதுல எனக்கு ரொம்ப ஹேப்பி தான். அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஓகே. இந்த மெகா சீரியல் ஆடிஷன்லாம் நீங்க போய் அட்டன் பண்ணிட்டு ஒரு நல்ல ரோலுக்கு நீங்க அந்த ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது அந்த ரிசல்ட்டுக்கு அந்த வெயிட் பண்ணுவீங்களா? அது எப்படி இருக்கும்?
உண்மையாவே ஒரு குழந்தை பெக்கறதுக்கு ஒரு டெலிவரிக்கு போனா எப்படி இருக்கும்? அந்த மாரி தான் நம்ம குழந்தை எப்ப பிறக்கும் அப்படிங்கிற மாரி இருக்கும்ல. சே சேம் அதே ஃபீல் தான். அ ஒரு ரிசல்ட் வருது அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே வெயிட் பண்ணுவோம். திருப்பி அவங்களுக்கு கால் பண்ணி நான் செலக்ட்டா இல்லையான்னு கேட்கணும்னு தோணும். கேட்டா தப்பா நெனச்சுக்குவாங்களோ? என்ன இந்த அம்மா எப்ப பாரு நை நைன்னு ஏதோ கேட்குது. சி இந்த மாரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ சில நேரங்கள்ல நம்ம பொறுமையா இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா இருக்கும். நமக்கு வரணும்னு இருக்கிறது நம்மள தேடி வருங்கிற மாதிரி நான் அப்படியே பொறுமையா இருந்தேன். திடீர்னு ஒரு கால் வந்துச்சு. அ உங்களோட பான் கார்டு இதெல்லாம் அனுப்புங்க அப்படின்னு. ஓ! அப்பா செலக்ட் ஆயிட்டேனா? அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. ஸோ அதுல வந்து டக்குன்னு அதுவும் செலக்ட் ஆயி திருப்பியும் ஒரு கேரக்டர் சேஞ்சுங்கும்போது அப் அப் அப்ப என்னோட இபி வந்து என்ன சொன்னாருன்னா, கால் பண்ணி அ மேம் ஒரு குட் நியூஸு, ஒரு பேட் நியூஸு எது சொல்லட்டும் அப்படின்னாரு. தூக்கி வாரி போட்டுச்சு. ஐய்யய்யோ! Bad new sir first bad நியூஸ சொல்லிடுங்க. அப்புறமே குட் நியூஸ் சொல்லுங்க அப்படின்னேன். நீங்க அத்தை கேரக்டர் இல்ல அப்படின்னு. அப்புறம் அம்மா அம்மாவா உங்கள ப்ரமோட் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. அப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நான் நான் அத அவர காமெடியா தான் சொன்னேன். சார் நான் பதினேழு வயசுலயே அம்மா ஆயிட்டேன். இப்ப அம்மா ஆகுறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா எதுக்கு அம்மா? யாருக்கு அம்மா? அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்ல. அப்போ வந்து அவர் சொன்னாரு, நீங்க ஹீரோவோட அம்மாவா இருக்கீங்க. ப்ரமோஷன் குடுத்துட்டோம் உங்களுக்கு. அத்தையில இருந்து அம்மாவா ப்ரமோஷன். ஸோ அப்ப அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஹேப்பியா இருந்துச்சு. அப்போ இத்தன நாள் அந்த வெயிட் பண்ணி அந்த டெலிவரி டைம்னு ஒரு இது வந்து குழந்தைய பார்க்க போறோம்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அந்த ஃபீல் தான் எனக்கு இருந்துச்சு. ஏன்னா தூக்கம் வராது. ரொம்ப கஷ்டப்படுவோம். இதுல செலக்ட் ஆயிட்டோம். இந்த மாரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் நமக்கு வெளிய தெரிய ஆரம்பிக்கும். அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்ல. ஸோ அது அது வேற ஒரு ஃபீலு.
ஓகே.
அது வார்த்தைகளெல்லாம் சொல்லவே முடியல எனக்கு இப்போ.
அந்த மாரி ஒரு ஃபீல் பண்ணேன்.
ஓகே. இப்போ நீங்க ஒரு இருபது சீரியலுக்கு அடுத்து தான் இப்போ தான் உங்களை எல்லாருக்கும் தெரியுது இந்த சீரியலோட டிஆர்பி அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க எல்லாருக்கும் ஒரு பரிச்சயமான முகமாக இருக்கீங்க. எந்த இடத்துல நீங்க மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க? நான் ரெஜிஸ்டர் ஆகாத காரணம் நான் இந்த மாதிரி ரோல் தான் சூஸ் பண்ணேன், இதில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி கேரக்டர் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பழசை நினச்சி பார்த்தீங்களா, இதுலலாம் நான் தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு?
அ கரெக்ட்டு. நீங்க கேட்கறது வந்து அது ஸ்டார்ட்டிங் டைம்ல நான் இந்த கேரக்டர் தான் பண்ணுவேன். இதுதான் பண்ணுவேன் அப்படின்லாம் நம்ம சூஸ் பண்ணவே முடியாது. சி இப்போ ஒரு சி ஒரு சீரியல்ல கமிட் ஆகுறோம் அப்படின்னா, அந்த கேரக்டர் நல்லா வருங்க. அ ரொம்ப நாள் வரும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா திடீர்னு அந்த இது ட்ராக் எப்படி மாறும்ன்றது தெரியாது. நல்ல வில்லியா ஒரு ரோல் பண்ணிட்டு இருப்போம். திடீர்னு ஒரு ட்ராக் மாறும். அந்த வில்லிய அப்படியே நகர்த்திட்டு வேற ஒரு கதை உள்ள போகும். ஸோ சீரியல் பொறுத்தவரைக்கும் நம்ம இதுதான் பண்ணுவேன், இதுதான் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஸ்டார்ட்டிங் டைம்ல எதுவுமே சொல்ல முடியாது. நமக்கு தேவை வாய்ப்பு. அவ்வளோதான். அந்த டைம்ல அப்படிதான் இருந்துச்சு. பட் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் எப்படி சொல்றது? தெளிஞ்சிருச்சு.
இப்போ பக்கத்து தெருவெல்லாம் போக முடியுதா? ஃபே ஃபேன்ஸ்லாம் அந்த ரியாக்ஷன்ஸ் உங்க உங்களோட கேரக்டர் பிடிச்சவங்கலாம் வந்து பேசுவாங்களே.
இல்ல கண்டிப்பா அதெல்லாம் நம்ம ஒரு நார்மல் மக்கள் தான். நம்ம ஒண்ணும் இதாலாம் இல்ல. பட் வெளியில போகும்போது லேடீஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப புடிக்கும். நம்மளோட கேரக்டர் வைஸ் அவங்க கூப்பிடும்போதே மோகனாம்மா, அது மோகனான்னு கூட கூப்பிட மாட்டாங்க. மோகனா அம்மான்னு கூப்பிடும்போது, அது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நெறைய பார்த்த உடனே லேடீஸ் எல்லாம் கண்டுபிடிச்சர்றாங்க. ஈவன் ஜென்ட்ஸ் கூட கண்டுபிடிச்சர்றாங்க. நெறைய பேரு அதுவும் வந்து, "நீங்க சின்ன மருமகள் மோகனா தானே?" மேக்ஸிமம் இந்த கேப் டிரைவர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப அது இது பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் கேப்ல எல்லாம் போறோம் அப்படின்னா, அப்போ அவங்க வந்து இறங்கி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். என் ஒய்ஃப் கிட்ட காட்டணும். அந்த மாரிலாம் பண்ணுவாங்க. ஸோ அது ரொம்ப நல்லாருக்கும்.
ஓகே, நீங்கள் வந்து இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டாக எல்லா இடத்துலையும் ரெஜிஸ்டர் ஆகிட்டீங்க. ஆனால் வந்து உங்களோட முதல் ஜாப் வந்து ஒரு விஜே ஆங்கர் அப்படிங்கும்போது ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு அந்த ஃபியர் அந்த எதுவுமே இருக்காது.
ஆமா. ஆமா.
ஸோ எப்படி ஃபஸ்ட்டு ஜாப் அந்த அதோட தாக்கம் எப்படி, எனக்கு பேச தெரியும் அப்படிங்கிறது எங்கே கண்டுபிடிச்சிங்க?
ஆக்சுவலி சும்மாவே நான் வந்து கொஞ்சம் பேச தான் செய்வேன். எங்க வீட்ல சின்ன குழந்தையில இருக்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, "சும்மா போய் யார் வீட்டுக்காவது போனா இந்த பொருள் எங்க வாங்குனீங்க? இந்த பீரோ எவ்வளோக்கு வாங்குனீங்க?" இது மாரி அவங்கள கொஸ்டின் பண்ணிட்டே இருப்பேன். நெறைய கொஸ்டின் எல்லாம் பண்ணியிருக்கேன். அது மாரிலாம் சின்னதுலருந்தே பண்ணியிருந்தேன். ஏதோ ஒரு இடத்துல எனக்கு வந்து நான் ஆல்ரெடி நான் நெறைய இதுல சொல்லியிருக்கேன். எனக்கு பெப்சி உமா ரொம்ப பிடிக்கும்னு. ஸோ அந்த ஒரு விஷயம் நம்ம தாக்கமா இருக்கும் இல்லையா? அத நான் எப்போ வெளி கொண்டு வரணுன்னும்போது ஒரு கரெக்ட்டா ஒரு பாயிண்ட் கிடைக்கும்போது அத நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அந்த விஜேவோட இது எனக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம ஒரு விஜேவோட இது என்ன? ஒரு மண்ண குடுத்து இத சாயந்தரம் வரைக்கும் பேசினாலும் அத நாங்க பேசணும். அந்த காலகட்டத்தில அப்படிதான் இருந்துச்சு. நெறைய ரியல் எஸ்டேட்ஸ் அது இதெல்லாம் எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டுருவாங்க. ஒண்ணும் இருக்காது. பஸ் இருக்காது. தண்ணி வசதி எதுவுமே இருக்காது. ஆனா நாங்க சாயந்தரம் லைட்டிங் போற வரைக்கும் அத பேசி தான் ஆகணும். ஸோ அப்ப அந்த வி அது பேசி, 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 பேசி நமக்கு ஒரு விஜேன்னா அப்டேட்ல இருக்கணும். நெறைய விஷயங்கள் கத்துக்கணும். இந்த மாரி இது. ஸோ அது எனக்கு ரொம்பவே இஷ்டப்பட்ட ஒரு விஷயம் அது.
ஓகே. நீங்க இந்த லோக்கல் சேனல்லாம் ஒர்க் பண்ணியிருக்க ஒர்க் பண்ணும்போது அந்த கால் அட்டன் பண்ணி அந்த சாங் போடுறதெல்லாம் இருக்கும்போது, இந்த ஃபன்லாம் இருந்திருக்கா? யாருமே கால் பண்ணாத டைம்ல என்ன பண்ணுவீங்க?
யாருமே கால் பண்ணாத டைம்ல ஆபீஸ் ரிசப்ஷன்ல இருந்து கால் வரும்.
ஓ! ஓ! அந்த மாதிரி.
கால் பண்ணி, மேடம் இந்த படத்துல இருந்து இந்த பாட்டு போடுறீங்க, உங்க சாரி நல்லா இருக்கு, உங்க Dress நல்லா இருக்கு. நான் சொல்லணும்னு தோணும், டேய் அங்க இருந்தானே பேசுற, வாயை மட்டும் வை அப்படின்லாம் சொல்லணும்னு தோணும்.
ஓகே. <laughs>
ஆனா அது சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ரெண்டு கால்ஸ் நம்மளே சிம்பிள் தான் ஒரு விஷயம், நம்மளே ஒரு ஆளை விட்டு இந்த பொருளை வாங்கு, இதுக்கு டிமாண்ட் கிரியேட் பண்ணுங்கிற மாதிரி தான். அப்போ அந்த இதுல ஒரு ரெண்டு கால் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், மக்களுக்கு லைன் கிடைக்கணும்ல. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணுவோம். இது நாங்க இல்லை, எல்லா இடத்துலயும் இது நடந்திருக்கும். அது
இப்போ சின்ன வயசுல திருமணம் பதினாறு வயசுல அப்படிங்கும்போது, உங்களோட அப்ப நீங்க ஒரு சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க. ஒரு விளையாடுற வயசு அப்படிங்கும்போது, அதை எப்படி அந்த டைம்ல உங்களோட மனநிலை எப்படி இருந்ததுன்னு இப்ப ஏதாவது யோசிச்சு பார்க்க முடியுதா?
ஆமா. இப்போ யோசிச்சோம்னா சிரிப்பாவும் இருக்கு, ஒரு மாதிரி வருத்தமாவும் இருக்கதான் செய்யுது. அப்போ வந்து அம்மா அப்பா சொன்னா சரி, அ தர நம்மளும் வந்து ஸ்ட்ரைக்லாம் பண்ணியிருப்போம். பண்ணிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், ஆ ஊன்னு என்ன என்ன பண்ணாலும் ஒண்ணும் வேலைக்கு ஆகலைன்னு தெரியும். ஒரு லெவலுக்கு மேல அம்மா அப்பா சொல்றதை நம்ம கேட்டுதானே ஆகணும். நான்லாம் எங்க அம்மா அப்பா சொல்ற பேச்ச கேட்கிற பிள்ளை, கோடு கிழிச்சா தாண்டாத பிள்ளை. அப்படி இருந்த ஒருத்தி வந்து என்ன பண்ண முடியும்? பெருசா என்ன பண்ணிட முடியும் நம்மனால? அம்மா அப்பா அவங்க சொல்றாங்க நல்லதா தான் இருக்கும் அப்படின்னு எடுத்துக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
பட் உங்க அப்பா மேல மேல ஒரு கோவம் இருக்கும்ல உங்களுக்கு?
கண்டிப்பா இருக்கும். உண்மையாவே எங்க அப்பா அ நெறைய டைம்னா நான் எங்க அம்மாவை திட்டுவேன், "அப்பா ஒரு குழந்தைய பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க" அப்படின்னு. எங்க அம்மா ஆனா இப்ப எங்கள திட்டுவாங்க. அதான் பெத்து விட்டு நீ பாட்டுக்கு போயிட்டியே வேலை பாக்குறேன்ட்டு, நான் தானே ரெண்டையும் வளர்க்குறேன்னு ஒரு இது இருக்கும். ஸோ அப்போ இப்போ எனக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியா தெரியுது. உண்மையாவே அதுக்காக பதினாறு வயசுல கல்யாணம் பண்றதை நான் வந்து ஆதரிக்கிறேன்னு அர்த்தம் கிடையாது. அது ரொம்ப தப்பான விஷயம் தான். ஆனா இன்னைக்கு அ இப்பதான் வந்து இருந்திருந்தா எனக்கு வந்து ஒரு சின்ன பிள்ளைங்க, அந்த மாதிரி அவங்கள ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும், இது பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கும். என்னோட ஒர்க்ல நான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா எனக்கு இப்ப அந்த பிரச்சனைலாம் எதுவுமே இல்லை. ஏன்னா என் பசங்க என்ன பாத்துக்குவாங்கங்கிற ரேஞ்சில் வந்துட்டாங்க. ஸோ அதனால நான் ஹாப்பியா என்னோட ஒர்க்ல நான் கான்சன்ட்ரேட் பண்றேன். ஸோ ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. மைனஸை விட்டுருவோமே, ப்ளஸ்ஸை மட்டும் பார்ப்போம்.
ஓகே.
சரி.
இப்போ உங்க அப்பா, அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இப்போ ஒரு வீட்டு வாசப்படிலருந்து திருவிழாவ கூட பார்க்க முடியாது. அந்த சாங் கூட வீட்டுக்குள்ள போய் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாரி சிச்சுவேஷன்ல வளர்ந்துருக்கீங்க.
ஆமா.
ஏன்னா, நீங்க நெறைய இன்டர்வியூஸ்ல பேசி பார்த்துருக்கேன்.
ஆமா.
அப்படிங்கிற பட்சத்தில உங்க பேரன்ட்ஸ் பண்ணதெல்லாம் உங்க உங்க குழந்தைங்களுக்கு நான் பண்ணல அப்படிங்கிறத எதெல்லாம் பண்ணியிருக்கீங்க?
அ என் பேரண்ட்ஸ் பண்ணதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அடிக்கிறது.
அடி பெண்ட கழட்டிருவாங்க.
நான்லாம் ஐயோ!
<laughs> பெல்ட்டா? கரண்டியா? விளக்கு ஆ ஓகே.
விளக்கமாறு. <laughs>
எதுக்கு அடிக்கடி விளக்கமாறு அடி வாங்குவீங்க?
எங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வரும். எங்க அம்மாவுக்கு வந்து எப்படின்னா, தான் பிள்ளைய வேற யாராவது பக்கத்து வீட்ல அவங்கவங்க "என்ன உங்க பொண்ணு இப்படி பண்ணிடுச்சு" அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா நாங்க செத்தோம். நாங்க மூணு பேர் சிஸ்டர்ஸு.
புன்- பிரிச்சு எடுத்துருவாங்க. நான் எனக்கெல்லாம் அடிச்சு அழி அழுக வந்து ஃபிக்ஸ் எல்லாம் வந்திருக்கு.
ஐயோ,
அப்பவும் எங்க அம்மா எப்படி தெரியுமா, அழுகாத அழுகாதன்னுவாங்க. அம்மா அடிச்சா அழுகாம எப்படிம்மா இருக்கிறது, அந்த ரேஞ்சில தான் இருக்கும். ஸோ அதை வந்து என் பசங்களுக்கு பண்ணக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஒ- ஒரு ரெண்டு டைம் என் பெரியவன் என்கிட்ட வாங்கியிருக்கான். அது அது வேற ஒரு கதை. அது வந்து அப்நார்மலா போனதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு அடி எக்ஸ்ட்ரீமா இருக்கும்போது.
ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகும்போது வேற ஒரு விஷயம்.
அஹ் வேற ஒரு விஷயம்னா, நாங்க சின்னதுல நிறைய கஷ்டங்கள் எல்லாம் பட்டோம். அஹ் என்னதான் ஒரு நல்ல ஃபேமிலி இதெல்லாம் இருந்தாலும் சில நேரங்கள்ல ஃபினான்ஷியலா நிறைய விஷயங்கள் நமக்கு தேவையானது கிடைக்காது. ஓப்பனா சொல்லணும்னா ஒரு ஸ்கூல் பேக் வந்து நம்ம ப்ராப்பரா எடுத்துட்டு போகணும் அப்படின்னா முடியாது. இந்த ஜவுளி கடையில எல்லாம் பாலித்தீன் கவர் அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பேக் எல்லாம் நான் தேடி தேடி வைப்பேன். ஏன்னா எனக்கு அதுக்குள்ளார வச்சு கொண்டு போறதுக்கு பிடிக்கும். இன்னொன்னு ஒரு சேஃபர் சைடு, மழை வந்தா நனையாது. ஸோ ரெண்டு விஷயத்துக்காகவும் அந்த மாதிரிலாம் நாங்க எடுத்துட்டு போனோம் அதெல்லாம். பட் என் பசங்களுக்கு வந்து அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், ஃபுட்டு ஆகட்டும், அவங்களோட கா இது ட்ரெஸ்ஸஸ் ஆகட்டும், இதெல்லாம் எங்க வீட்ல மூணு பொண்ணுங்கங்கனால எங்க அக்கா போட்ட ட்ரெஸ்ஸை எனக்கு கொடுப்பாங்க, நான் போட்டதை என் தங்கச்சிக்கு கொடுப்பாங்க. இவங்க ஒரே கல்ல மூணு மாங்கான்னுவாங்க, நாம அது பண்ண முடியாதுல்ல. ஸோ அது பசங்கங்கும்போது அவங்களுக்கு தனித்தனியா வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான், ரொம்ப பெரிய இது. இன்னொன்னு மெயினா படிக்க வைக்கணும், இந்த மாதிரி இதெல்லாம்.
இப்போ பதினாறு வயசுல உங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு ஸ்கூலே நிப்பாட்டிட்டாங்களா?
ஆமா, டென்த் முடிச்சு லெவன்த்து ஜாயின் பண்ணேன், போதும் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிறைய உலக இதெல்லாம் கத்துக்கிட்டு நமக்கு தேவையானதை அதுக்கப்புறமே பண்ணி வந்தது தான் சில விஷயங்கள்.
பெரிய விஷயங்க.
ஆமா, <laughs> கண்டிப்பா.
இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி இவ்வளோ தூரம் ஸ்கூல்லே பாதி நிப்பாட்டி அப்படிங்கும்போது சாதாரண விஷயம் இல்லை.
ஆமா.
உங்கள் பசங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா நான் இதெல்லாம் பண்ணேன், இதை வந்து என் பசங்களுக்கு பண்ண மாட்டேன் அப்படின்னு சில விஷயங்கள் அவங்க அப்பா அம்மா மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் ஃபாலோ பண்ணுறது.
அடிக்கிறது. உண்மையா சொல்றேன். அடிச்சு வளர்க்கணும். அத பண்ணியிருந்தேன்னா, நான் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நான் தப்பிச்சிருக்கலாம். சில நேரங்கள்ல நம்ம கோவமா பேசினாலும், இது பண்ணாலும் நம்ம ரொம்ப ஃப்ரீடமா குடுக்கும்போது கலாய்ச்சு விட்டு போயிடுறாங்க நம்மள. அ அ சின்னது என் சின்னதெல்லாம் சொல்லுவான். சின்ன பையன்லாம் ஏதாவதுன்னா, "அம்மா நீங்க காமெடி பண்ற மாரியே இருக்குமா" அப்படி கிச்சன்ல இருந்து மா கா நாயா கத்துவேன் அங்க இருந்துட்டு. "என்னம்மா ஸ்டாண்ட் அப் காமெடியா?" அப்படின்னுவான். அந்த அந்த மாரி சில விஷயங்கள்லாம் இருக்குல்ல. நம்ம என்ன கோவப்பட்டாலும், இது பண்ணாலும் சில நேரங்கள்ல நம்மள ஃபன்னா பார்த்துட்டு போயிடுறாங்க. ஸோ அப்ப தோணும். நம்ம அம்மா அப்பாலாம் வந்து எப்படி டெரரா இருந்து அ ஸோ அந்த மாரி நம்மள நம்ம அது அது வந்து ஃப- ஒரு வருத்தமாலாம் இல்ல. பட் இருந்தாலும் சில நேரங்கள்ல அப்படி இருந்திருந்தா இப்படி இருக்காது அப்படின்ற மாரி தோணும்.
ஓகே. அதே மாதிரி அந்த பசங்ககிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை செலவு பண்ணுறது. இப்போ நீங்கள் வந்து அனுபவிக்காதெல்லாம் நம்ம பசங்க அனுபவிக்க அப்படிங்கும்போது அந்த பொறுப்பெல்லாம் எப்படி?
அந்த பொறுப்பெல்லாம் எப்படியா? அதான் ரெண்டு பேரும் என்ன எப்படியெல்லாம் தாஜா பண்ணி என்னெல்லாம் பண்ணிக்க முடியுமோ அதெல்லாம் தெளிவா பண்ணிப்பாங்க. எத சொன்னா நம்ம மெல்ட் ஆயிடுவோம். இப்ப நம்ம ஒரு கோவத்துல இருப்போம். கரெக்ட்டா ஒரு சண்டை நடந்திருக்கும் வீட்ல. எனக்கும் என் பெரியவனுக்கும் இதெல்லாம் இருக்கும்.
ப- போடா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு இருந்திருப்பேன். கரெக்ட்டா நான் சாப்பாடு எடுத்து இப்படி வாயில வை சாப்பிட போகும்போது ஒரு மெசேஜ் வரும். டிங்ன்னு. அம்மா ரொம்ப பசிக்குது. கேஷ் அனுப்புங்க. நான் இன்னும் சாப்பிடவே இல்ல. அப்படிங்கும்போது ஒரு அம்மாவா எப்படி தோணும்? நமக்கு சாப்பிட தோணாது. சரி போய் தொல, இந்தா அப்படின்னு சொல்லி போடும். இந்த மாரி அவங்க கரெக்ட்டா அந்த டைமிங் பார்த்து வச்சிருப்பாங்க. அந்த சின்னது என்னோட சின்னவன் இருக்கான்ல, அவன் அதுக்கு மேல. அவனுக்கு ஏதாவது தேவைன்னா ஃபோன் பண்ணி, "அம்மா சாப்பிட்டீங்களா?" அப்படிங்குவான். எவ்வளோ வேணும்? அவ்வளோதான் அடுத்த கேள்விதான். சோ இந்த பசங்களோட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த மாரிலாம் தான் நம்மள எப்படியெல்லாம் கரெக்ட் பண்ணி வைக்க முடியுமோ அந்த மாரி வச்சிருப்பானுங்க.
இப்போ எகைன் சீரியலுக்குள்ளே வருவோம். இப்போது நீங்கள் வந்து இப்போ நிறைய ஆடிஷன்ஸ் இதெல்லாம் போயிருப்பீங்கள்ல, அதுவும் வந்து இப்போது ஒரு ஈரோடு அந்த சைட்லேருந்து நீங்கள் கரூர் அந்த சைட்லேருந்து இப்போ சென்னைக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு இந்த ஆடிஷன் இதெல்லாம் எவ்வளோ எப்படி இருந்தது? அந்த ரிஜெக்ஷன், இப்போது நிறைய பேர் உங்களை பாடி ஷேம் பண்ணலாம் அப்படிங்கும்போது இதெல்லாம் டேரெக்டாகவே சொல்லிடுவாங்களா இல்லை அவங்க பாலிஷ்டாக சொல்லுவாங்களா?
அ ரிஜெக்ஷன் மீன்ஸ் அத டைரக்ட்டா யாருமே சொல்லவே மாட்டாங்க. ரிஜெக்ஷன் இல்லம்மா நீ செலக்ட் ஆகல அப்படின்னெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இதே அகைன் தான் நம்ம வெயிட் பண்ணிட்டே இருப்போம். நம்ம இந்த இது போயிருக்கோம். ஆனா அந்த டைம்ல ஆஹா சூப்பர்மா உங்க பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா இருக்கு அப்படின்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்மளும் ஆ ஓகே இதுல கமிட் ஆயிடுவோம் அப்படின்னெல்லாம் இருக்கும்ல. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கால் வராது நமக்கு. அப்போ ஒரு லெவலுக்கு மேல நம்மளே தெரிஞ்சுக்கணும். அந்த சீரியலும் டெலிகாஸ்ட் ஆயிடும். அந்த படமும் ரிலீஸ் ஆயிடும். அப்ப நமக்கு தெரியும். ஓகே நம்ம செலக்ட் ஆகல அப்படிங்கிறது. அ பாடி ஷேமிங் அப்படிங்கும்போது அ எப்படி சொல்லுவாங்கன்னா, சில பேர் வந்து கொஞ்சம் கூட டீசென்சியே இல்லாம, எந்த கடையில அரிசி வாங்குறீங்க? என்ன சாப்பிடுறீங்க? இந்த மாரிலாம் சில பேர் சொல்லியிருக்காங்க. அ ஒரு சிலர் வந்துட்டு நீங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் மட்டும் ரெடியூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த கேரக்டருக்கு நீங்க ரொம்ப ஆப்ட்டா இருப்பீங்கன்னு. நான் இப்படித்தான் இருக்கேன். இதுக்கு என்ன கேரக்டர் வருமோ அதுதான் நான் பண்ண முடியும். இதுக்காக நான் சில ஒரு ஒரு சிலருக்கு குறைக்க முடியும். சிலருக்கு குறைக்க முடியாதுன்னு. ஒரு பை இதாவே ஒண்ணு இருக்கும்ல. நம்மளோட மெட்டபாலிசம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஸோ இந்த மாரிலாம் சிலர் டைரக்ட்டா சொல்லுவாங்க. சிலர் அப்படியே பூசி மொழுகி, ச்சே நீ மட்டும் ஒல்லியா இருந்தேன்னு வச்சுக்கோ சான்ஸே இல்ல. அப்படி இப்படின்னுவாங்க. அதான் இல்லையே அப்படிங்கிற மாரி தான் இருக்கும். ஸோ அது டேக் it easy அவ்வளோதான்.
எவ்வளோ ஆடிஷன் அட்டன் பண்ணிருப்பீங்க ஞாபகம் இருக்கா?
ஐயோ!
நீங்கள் சென்னை வந்துட்டு ஆடிஷன் இவ்வளோ அட்டன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எவ்வளோ கவுண்ட் சொல்லுவீங்க?
கவுண்டே இல்ல. அது கவுண்ட்லெஸ் ஆடிஷன்ஸ் தான் உண்மையாவே சொல்லணும்னா.
கவுண்ட்லெஸ்.
இந்த பதினஞ்சு வருஷத்துல இப்போ வரைக்குமே நம்ம ஒரு ஒரு புது ப்ராஜெக்ட்னா நம்மள வர சொல்லுவாங்க. நம்ம அந்த இத போய் பார்க்க தான் வேணும். அது ஒரு ஆடிஷன் தான். அதுல செலக்ட் ஆவோம், ஆக மாட்டோம். நெறைய அதெல்லாம் இருக்குல்ல. ஸோ கவுண்ட்லெஸ் அதெல்லாம்.
இப்போ நாங்கள் நிறைய இன்டர்வியூஸில் வந்து ஆர்டிஸ்ட் சொல்றலாம் கேள்விப்பட்டிருக்கோம். சில ஆடிஷன்லாம் நல்லாவே பண்ணுவாங்க, உண்மையாக ரிஜெக்ட்னா ரிஜெக்ட் சொல்லுவாங்க, செலக்ட்னா செலக்ட். சில இடங்களில் வந்து நீங்கள் ரிஜெக்ட் தான், பட் செலக்ட் ஆகணும்னா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், அப்படி ஒரு ராங் அப்ரோச், இப்படி பேச்சு போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் அப்ரோச் பண்ண. ஸோ நீங்கள் இந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
அ டூ பி ஃபிராங்க், நான் இதுவரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நான் ஃபேஸ் பண்ணதே இல்ல. ஏன்னா நம்ம நம்மளோட வே ஆஃப் அப்ரோச்ன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எப்படி அப்ரோச் பண்றோமோ எங்கேயுமே மிரர் ரிஃப்ளெக்ஷன் தான். நாம கரெக்ட்டான விதத்துல அப்ரோச் பண்ணா நம்மகிட்டயும் யாரும் தப்பா அப்ரோச் பண்ணவே மாட்டாங்க. ஸோ நான் எப்பவுமே என்னோட ப்ராப்பர் வே என்னவோ அதுல மட்டும் தான் போறேன். ஸோ அதுல நான் ஃபோக்கஸ் பண்றதுனால எனக்கு இந்த மாரி அன்வான்டடான கொஸ்டின்ஸோ ஏதோ எதுவுமே எனக்கு வந்ததே இல்ல இதுவரைக்கும் ஓப்பனா சொன்னா. ஆனா சில சமயங்கள்ல இது வந்து அட்ஜஸ்ட்மென்ட் கமிட்மெண்ட்ஸ்ங்கிறதெல்லாம் கிடையாது. அ சும்மா ஃப்ரெண்ட்லி மூவா ஒரு விஷயம் இருக்கும்ல.
இந்த ஃப்ளட் ஃப்ளட் மாதிரி ஆ
ஃப்ளர்ட் பண்றது அந்த மாரி, ஹாய் ஜானு, அப்புறம் எப்படி இருக்கீங்க? அ சும்மா ஒரு லாங் டிரைவ் போலாமா? அப்படின்னு. நான் ஒண்ணு அ டைரக்ட்டா நீ எப்படி என்ன கேட்கலாம்? அப்படிலாம் கேட்க மாட்டேன். அட நீங்க வேற, நான் என் வீடே ரொம்ப லாங்ல தான் இருக்கு. நான் வர்றதே லாங் டிரைவ்ல தான் வந்துட்டு இருக்கேன். இதுல எங்க தனியா லாங் டிரைவ் போறது? சாரிங்க. அப்படி அது அது ஒரு மாரி பாலிஷ்டா பேசிட்டு தான் போக வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு சூழ்நிலையில பெண்கள் எல்லாரும் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அது எங்க எப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வேணுமா வேணாமான்னு டிசைட் பண்றதும் நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஓகே.
ஸோ அது முக்கியமான விஷயம்.
அதே மாதிரி ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், நீங்கள் சிரிச்சா வந்து உங்கள் ஐஸ் குட்டி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்து எவ்வளோ ப்ளஸ்ஸாக இருந்திருக்கு சீரியலில், எவ்வளோ மைனஸாக இருந்திருக்கு?
ஆக்சுவலி என்னோட ஸ்மைலு எனக்கு புடிக்குமா இல்லையாங்கிறத விட, பார்க்குற எல்லாருமே நான் கேட்ட வித வரைக்கும் வந்து சொன்ன ஒரே ஒரு விஷயம், உங்க ஸ்மைல் ரொம்ப நல்லா இருக்கு. அ நீங்க சிரிச்சா ரொம்ப சிரிச்ச முகமா இருக்கீங்க. சிரிச்சா அழகா இருக்கு. இப்படிலாம் தான் சொல்லியிருக்காங்க. யாருமே என்ன நீ உன் கண்ணே தெரியல அப்படிலாம் யாரும் சொல்லல. ஆனா அந்த அந்த ஒரு விஷயத்தையும் எனக்கு பிளஸ்ஸா தான் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பட் ஒரே ஒரு விஷயம் தான், சிரிச்சா கண்ணே தெரியலன்னு. ஆனா எனக்கு நல்லா தெரியும் கண்ணு. உங்களுக்கு தான் என் கண்ணு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே ஒரு ஃபன்னாவே போயிடும். சம்டைம்ஸ் அ சின்ன மருமகள்ல டைரக்டர் மட்டும் மோகனா கண்ண திறங்க திறங்கன்னாரு. சார் திறந்துட்டு தான் சார் இருக்கேன். அந்த சிரிச்சுட்டே சிரிக்கிற சீனு இதெல்லாம் வரும்போது கண்ண திறந்து சிரிங்க சிரிங்கன்னுவாரு. சார் சத்தியமா அவ்வளவுதான் வருது.
அப்பா சத்தியமா இவ்வளோதான் வருது.
அவ்வளவுதான். சார் நான் கண்ண திறந்து தான் சார் சிரிக்கிறேன். இதுக்காக நாங்க வந்து நெறைய எப்படி சொல்றது? அ ஆராய்ச்சியெல்லாம் பண்ணியிருக்கேன். கண் மை போட்டா அ கண்ணு பெருசா தெரியுமா? கண் மை போடாம இருந்தா பெருசா தெரியுமா? நான் இத போய் வெட்கமே இல்லாம டைரக்டர் கேட்பேன். சார் இந்த சீன்ல வேணா நான் ஐ மேக்கப்லாம் இல்லாம அ அதெல்லாம் மேக்கப்பே கிடையாது. அது வேற விஷயம். கண்ல மை போடட்டுமா? அப்ப ஏன் இத்தன நாளா என்ன பண்ணீங்க? அப்படின்னா, இல்ல சார் ஒரு இது ஒரு இதுல போடல. இன்னொரு இதுல இப்ப போடாம இருந்தா எப்படி இருக்கும்? போட்டா சிரிச்சா கண்ணு தெரியுதா என்னன்னு பார்க்கட்டுமா? அப்படின்னேன். இப்படியே பார்ப்பாரு. போய் தொலைங்க. அவ்வளோதான் அவரோட ரியாக்ஷன் இருக்கும். திருப்பி வந்துட்டு அடுத்து அந்த எபிசோட் வந்ததுக்கு அப்புறம் போய் திருப்பி இப்படியே நிப்பேன். என்ன அப்படின்னுவாரு. சார் கண்ல மை போட்டாலும் தெரியல, போடலைனாலும் தெரியல. ஒண்ணும் பண்ண முடியல சார். அதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது. இவ்வளோதான். ஸோ இது இதுவுமே எனக்கு ஒரு ஃபன் ஃபேக்டர் தான். எனக்கு என்னெல்லாம் மைனஸ் இருக்கோ அதெல்லாம் ஃபன்னா தான் போகுது.
இப்போ வந்து நீங்கள் ஜானுவை வந்து நாங்கள் வந்து மோகனா பார்க்கும்போது ஒரு சாந்தமான சே ஒரு பவ்யமான ஒரு ஆக்டிங்காக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க ஜா ஒரு டயலாக்க வந்து அந்த சீரியல் உள்ள டயலாக்க ஜானுவாவும் பேசி காமிக்கணும். ஒரிஜினல் ஜா ஜானுவா அந்த டயலாக் எப்படி பேசியிருப்பாங்க, தென் மோகனா இருந்தா எப்படி பேசுவாங்கங்கிறத டிஃபரன்ஷியேட் காமிக்கணும்.
இப்போ எனக்கு இதுல வந்து ஒரு சீன் ரொம்ப பிடிக்கும். பொண்ணு வந்து டெலிவரிக்கு அட்மிட் ஆயிருப்பா. அந்த சீன் வந்து என் ஹஸ்பண்ட் கேரக்டர் அவர் வந்துட்டு ஒத்துக்கவே மாட்டார். ராஜாங்கம் சார் வந்து ஒத்துக்க மாட்டாங்க பொண்ணை போய் பார்க்கறதுக்கு. ஏன்னா அந்த பொண்ணு ஓடி போய் கல்யாணம் பண்ணிடுச்சு அப்படிங்கறனால வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த பொண்ணு சீரியஸா இருக்குன்னு ஒரு விஷயம் வந்துருது இல்லையா? அப்போ ஒரு அம்மாவா நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப ஐயோ நம்ம பொண்ணுங்க என்னங்க இப்படி பண்றீங்க, நம்ம தானே பார்க்கணும் அப்படின்னெல்லாம் ஒரு மாதிரி அழுது அந்த இதெல்லாம் கால்ல எல்லாம் அவர் கால்ல எல்லாம் பொத்துன்னு கீழே எல்லாம் உழுந்து அதெல்லாம் வேற என் டைரக்டர் கேட்பாரு, விழுந்துருவீங்களா, ஏதாவது ஓகேவா, இல்லை எந்த மாதிரி உட்காடுறீங்க. சி என் ப்ராஜெக்ட்ல என் டைரக்டரை வந்து நான் சும்மா குறையே சொல்லவே முடியாது. நான் போய் கேட்பேன், சார் இதுல எத்தனை தடவை உட்காரணும், எத்தனை தடவை எந்திரிக்கணும், ஏன் என்ன விஷயம் அப்படின்னா, சார் டப்பு டப்புலாம் உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஒரு உட்காந்துட்டேன்னா எந்திரிக்க மாட்டேன். இனியும் சொல்லுவேன், போங்க போங்க ஒரு தடவை. ஆனா வேணும்னே சில சமயம் ரெண்டு டைம் என்னை அந்த டேக் எடுக்க வைப்பாரு. நான் அப்படியே பார்ப்பேன், சார் கால் வலிக்குது சார். ஆனா அந்த சீன் வந்து காலில் விழுந்து அழுது அந்த சீன் வந்து ஒரே இதுல எடுத்தாச்சு. ஸோ அது எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிக்கும். அதுல வந்து ரொம்ப ஒரு அம்மாவா ஒரு எல்லாருமே அந்த உடஞ்சி அழுகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, எனக்கு அது நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, அதுல உங்களோட ரியாக்ஷன் நல்லா இருந்தது, பாக்குற எல்லாருக்குமே அழுக வந்துச்சு, ஒரு அம்மாவா நீங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஸோ அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அதுதான் இது நீங்க சொ நான் சொன்ன கேள்வி வந்து ஜானுவா நடி ஆ நடிச்சு காமிக்கணும்.
அதை நான் பண்ணி காட்டணுமா? ஐயோ
ஃபர்ஸ்ட் மோகனா,
மோகனா ஏங்க என்ன இருந்தாலும் அவ நம்மளோட பொண்ணுங்க, நம்ம பொண்ணு சாக கிடக்குறான்னு சொல்லும் போது நீங்க எப்படி, நீங்க ஏதாவது ஒரு முடிவை எடுத்தே ஆகணுங்க. எங்க உங்களுக்கு கெஞ்சி கேக்குறேன், நம்ம பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்க.
இப்போ ஜானு,
இப்ப ஜானு ஏங்க என்ன இருந்தாலும் அவ நம்ம புள்ள தானே, ஓடி போயிட்டா ஒன்றும் பண்ண முடியாது, வாங்க போய் ஹாஸ்பிட்டல்ல போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வருவோம் வாங்க.
இது ஜானு. ஓகே, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
எனக்கு மோகனா தான் பிடிச்சிருக்கு.
ஓகே, என்னைக்கா ட்ரை பண்ணியிருக்கீங்களா இன்னைக்கு வீட்டில் வந்து பசங்க கிட்டலாம் வந்து ஒரு மோகனா ஆட்டிடியூட்லேயே சாந்தமா அப்படி பேசலாம் அப்படிங்கிற?
மதிக்க மாட்டாங்க, சத்தியமா மதிக்க மாட்டாங்க.
ஓகே
நான் என்ன அழுதாலும் என்ன பண்ணாலும் சில நேரங்கள்ல எல்லாம் அழுகெல்லாம் வரத்தான் செய்யும். நம்ம பிள்ளைங்க நம்மள நிறைய விஷயங்கள் கஷ்டப்படுத்தும் போது ஒரு அம்மாவா எல்லாருக்கும் இதை ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் தான். ஆனாலும் அது அது அந்த அந்த நிமிஷம் தான் இருக்கும். அப்புறமே காஃபி போட்டு தரீங்களா அப்படிமா. ஸோ இது இது இந்த மாதிரி ஒரு ஃபன்னா போயிடும்.
ஓகே
அந்த நைட்டெல்லாம் சண்டை நடந்திருக்கும் எனக்கும் என் பெரியவனுக்கும். காலையில ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பான். நான் அங்க கிச்சன்ல என்ன காஃபி அப்படிம்பேன், ஆ வேணும், அவ்வளவுதான்.
ம்
அந்த காஃபிக்கு அப்புறம் ரெண்டு பேரும் நார்மல் ஆயிடும். ஸோ எங்களோட பெரிய விஷயம் அப்படின்னா அந்த காஃபி தான் எங்களை சமாதானப்படுத்துது.
ஓகே.
அந்த காஃபியை என்னைக்கு நான் விட்டு ஒழிகிறேனோ அன்னைக்கு தான் கரெக்டா வரும்னு நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ சீரியல்ல வந்து இப்போ நீங்க ஒரு கலாய்க்கிற கேரக்டர்னால உங்களால சும்மா இருக்க முடியாது, பார்த்தாலே தெரியுது. எல்லாத்தையும் வம்பு இழுத்துட்டு ஜாலி பண்ணிட்டு அப்படிங்கிறதா எனக்கு தெரியுது பார்க்கும்போது.
அதுதான் உண்மை.
என்னைக்காவது டைரக்டர்கிட்ட செம்மையா திட்டி சீரியஸ் ஆகி நீங்க பண்ற ஃபன்?
ஐயோ, அதெல்லாம் நிறைய வாங்கி, அதாவது திட்டுன்னு வாங்கியிருக்க மாட்டேன்.